Muthuselvam Weather Man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை மற்றும் இரவு வணக்கம். சரியாக மாலை ஆறு மணி அளவு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி டெல்டா மாவட்டங்களில் மயிலாடுதுறை, தஞ்சை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் பரவலாக மழை தொடங்கி இருக்கிறது. புதுவை, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களிலும் பரவலாக மழை தொடங்கி இருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் சில இடங்களில் தற்போது மழை தொடங்கி இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் காலை முதல் பதிவாகி வந்த மழைப்பொழிவு தற்போது புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை தொடங்கி இருக்கிறது. மேலும் வரும் மணி நேரங்களில் இன்று எந்த அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கும், இன்று நள்ளிரவு இரவு நேரங்களில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது, மேலும் அடுத்த மூன்று தினங்களுக்கு மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்கும், எந்தெந்த பகுதியில் அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, எந்தெந்த பகுதியில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதெல்லாம் மாவட்ட வாரியாக நம்ம பார்க்க இருக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி தென்மேற்கு வங்கக்கடல் முதல் தென்னிலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்திற்கு இன்றிலிருந்து இன்று இரவிலிருந்து பரவலாக மழை தீவிரமடைய இருக்கிறது. வரும் மணி நேரங்களில் தென் தமிழகத்தில் தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் கனமழையும், நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், புதுவை உள்ளிட்ட பகுதிகளிலும், காரைக்கால் பகுதிகளிலும், காவிரி படுகை மாவட்டங்களிலும் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் க காணப்படுகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் கிழக்கு கடலோர மாவட்டங்களில் கிழக்கு கடலோர பகுதிகளில் குறிப்பாக காலை காரைக்கால் பகுதிகள், பரங்கிப்பேட்டை பகுதிகள், கடலூர், சீர்காழி, அதே மாதிரி வந்து காரைக்கால் உடைய தெற்கு பகுதி, நாகப்பட்டினம், வேதாரண்யம், மன்னார்குடி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. திருவண்ணாமலை சுற்றுவட்டார பகுதிகளிலும், ராமநாதபுரம் சுற்றுவட்டார பகுதிகளிலும், மண்டபம் சுற்றுவட்டார பகுதியிலும் இன்று இரவு கனமழையும், இன்று இரவு நள்ளிரவுல இன்று இரவு பதினேழாம் தேதி நள்ளிரவுல தென்கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும், நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் கனமழையும், நாளை அதிகாலை அதாவது அதிகாலையிலிருந்து நாளை மதியம் பிற்பகல் வரைக்கும் கனமழை பதிவாகும். நாளை மதியத்திற்கு பிறகு தென் மாவட்டங்களில் கனமழையும், இப்படி தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் மழை விட்டு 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 பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பதினெட்டாம் தேதி இந்த காற்று சுழற்சியானது, காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இலங்கையை கரையை கடந்து குமரிக்கடல் பகுதிக்கு வந்து நிலவக்கூடும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேதிகளில் தென் மாவட்டங்களில் அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குறிப்பாக பதினெட்டாம் தேதி தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழையும், நாளை மறுநாள் அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. விருதுநகர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களிலும் கனமழையும், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழையும் வாய்ப்புகள் காணப்படுகிறது. கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. கொங்கு மண்டலங்களிலும், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும், தென் தமிழக மாவட்டங்களிலும், தெற்கு கடலோர பகுதிகளிலும், டெல்டா மாவட்டங்களிலும் பதினெட்டாம் தேதி பரவலாக மழையும், பதினெட்டாம் தேதி இரவிலும் தென் மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதன் பிறகு இந்த மழைப்பொழிவுகளை பொறுத்தவரையில் நிகழ்வின் வருகையை பொறுத்து வரக்கூடிய இருபதாம் தேதிகளுக்கு பிறகு மழை தீவிரம் அடையுமா அல்லது தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் தீவிரமாக பதிவாக போகிறது, குறையுமா என்பதை நம்ம சொல்ல முடியும். இப்போதைய நிலவரப்படி இருபத்தி மூணாம் தேதி வரையிலும் தமிழ்நாட்டில் தீவிரமான மழை சுற்றுகள் காணப்படுகிறது.
இருபத்தைந்தாம் தேதிகளுக்கு பிறகு அதீத கனமழைக்கான வாய்ப்புகளும் மேக வெடிப்புகளுக்கான வாய்ப்புகளும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில காணப்படுகிறது. அதை பற்றியான ஆய்வுகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வரும் மணி நேரங்களில் அடுத்த கட்ட அறிக்கைகள் வெளியிடப்படும். அதில் தெளிவாக வரும் நாட்களில் மழைப்பொழிவு எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை அதில் அறிவிக்கப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள் முத்துசெல்வம் வெதர்மேன் யூடியூப் சேனலுடன். மீண்டும் ஒரு அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.